வாழ்த்துக்கள், வெற்றி பெறுங்க. அதான் சத்திய உண்மை.
விஜய் அவர்களும் பயந்தாரா? அந்த கோபம் தான் உங்களுக்கா?
அது அவர்கிட்ட போய் நீங்கள் கேளுங்க. தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கணும்னு எனக்கு என்ன நேர்த்தி கடனா? பால் ஊற்றுறது கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் அதிகமாக பேசுறதுன்னா நான் பேசாமல் யார் பேசுவேன்? நீங்கள் பேசுவீங்களா? நீங்கள் பேசுவீங்களா?
நாம் தமிழர் எத்தனை கட்சி வெற்றி பெறுதா நம்பிக்கை இருக்கா சார்?
எத்தனை
எத்தனை தொகுதியில வெற்றி பெறும்?
வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்ட விளையாட்டு என் விளையாட்டு. நாங்கள் அதை கவலையே படலையே. நீங்கள் எனக்காக இவ்வளோ அக்கறைப்படுறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி.
உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தி மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி.
மாநாடு வெற்றியாக நடந்திருக்கு, முதலீடு வந்திருக்கா?
ஜெயலலிதா அவர்கள் இருந்ததை விட 60,000 கோடி ரூபாய் அதிகமாக வந்து கூடுதலாக ஈர்க்கப்பட்டிருக்குது அப்படின்னு.
நம்ம சொல்கிறது என்ன தம்பி, 60,000 கோடி ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காங்க, முதலீடு செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு இழப்பீட்டு தொகை அறிவிச்சாங்கல்ல, வந்துருச்சா? வாங்கிட்டீங்களா? வாங்கி கொடுத்துட்டீங்களா தஞ்சாவூருக்கு? ஏதாவது நடக்குதா? இது இந்த இதையே நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிறோம். நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், இந்த தொழில் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அப்படின்னே ஒரு கற்பிக்க பார்க்க செய்கிறாங்க. முதலீடே அந்நிய முதலீடு. இந்த அந்நிய முதலீடு நுட்பமாக பார்த்தா வெள்ளைக்காரன் வியாபாரத்துக்கு வந்தான், வர்த்தகம் செய்ய வந்தான். ஒரு நாடு இங்கிலாந்து, அவனுக்கிட்ட அடிமையாக என் நாடு பல ஆண்டுகள் இருந்துச்சு. போராடி விடுதலை பெற்றுட்டு உலகத்திற்கு எல்லாரையும் கூப்பிட்டு கப்பலில் வந்தவனை விரட்டி விட்டுட்டு வானூர்தியில் வர்றவனை வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறது எப்படிப்பட்ட ஆபத்தான நிலைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். கண்ட கண்ட தொழிற்சாலைகள் கொண்டாந்து வச்சு நீங்கள் ஸ்டெர்லைட்டுன்னு நீங்கள் பட்டாசு 2 மணி நேரம் தான் வெடிக்கலான்னு சொல்லுது என் நீதிமன்றம். சரி, சுற்றுச்சூழல் மாசுபட்டுருது, காற்று மாசுபட்டுருது, சரி ஏற்கிறோம். ஸ்டெர்லைட்டு அப்போ நீற்றின் ஆய்வு, அப்போ ஈத்தேன் மீத்தேன் எடுக்கிறது எப்படி, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது அணுவில், அதெல்லாம் பாதுகாப்பானதா? அப்போ இது அது வந்து இந்த நிலத்துக்குள்ளே நின்று பேரன்பு கொண்டு இந்த நிலத்தை நேசிக்கிறவனுக்கு தான் அந்த பதட்டமும் அந்த வலியும் தெரியும். இது சும்மா எல்லாம் சொல்லுவாங்க, ஏன் எல்லாரும் தமிழ்நாட்டுக்கே ஓடி வர்றாங்க அந்நிய முதலாளிகள்? இங்கே தான் வளம் இருக்குது, இங்கே தான் நிலம் இருக்குது, இங்கே தான் என்னென்னா மின்சாரம் தடையற்று கொடுக்கப்படுது, 8 வழிச்சாலை 10 வழிச்சாலை போடப்படுது, உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு. அதை இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிற அடிப்படை கட்டமைப்புங்கிறான். இங்கே 1 மணி நேரம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் அதுக்கு ஏற்படுற உற்பத்தி இழப்புக்கு மத்திய மாநில அரசுகள் இழப்பை தரும்னு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்படுது. குறைந்த அளவு குறைந்த கட்டணத்துக்கு மின்சாரம் தரப்படுது. நிலத்தடி நீரை எவ்வளவு வேணாலும் உறிஞ்சி கொள்ளலாம்ங்கிற அனுமதிக்கப்படுது. அதனால இங்கே வர்றான்.
திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய வெற்றியை வந்து தள்ளி வைத்திருக்கார்கள் இந்த ஆட்சியாளர்கள், எங்களுடைய கூட்டணி பலமா இருக்கு, வரக்கூடிய தேர்தலில் கடுமையான வெற்றி பெறுவோம், 40 தொகுதியில் வெற்றி பெறுவோம் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள், வெற்றி பெறுங்க. வேற என்ன என்ன அவரு சொல்ற ஒவ்வொரு கட்சியும் ஒரு நம்பிக்கையோடு தான் நகரும். இப்போ அம்மா தமிழிசை கூட சொல்கிறாங்க பாருங்க, நாங்கள் 10 இடத்துல வெல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. 26?
26 ஒரு நம்பிக்கை தான் அது. அதை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது.
நாம் தமிழர் எத்தனை கட்சி வெற்றி பெறும் சார் நம்பிக்கை இருக்கா சார்?
எத்தனை
எத்தனை தொகுதியில வெற்றி பெறும்?
வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்ட விளையாட்டு என் விளையாட்டு. நாங்கள் வந்து 40 தொகுதியிலையும் போட்டிடுறோம். 20 பெண்களை நிறுத்துகிறோம், 20 ஆண்கள். அத்தனை வேட்பாளர்களும் மிக தகுதியான பிள்ளைகளாக வேட்பாளர்களாக நிறுத்துவோம். மக்களுக்கு அருகில் சென்று சென்று ஒவ்வொரு தடவை நாங்கள் கற்பித்து சொல்லிக்கிட்டே இருப்போம். என்றைக்கு என் மக்களுக்கு என் மேலே நம்பிக்கை வருதோ, இந்த பிள்ளைகள் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு வாக்கு தருவாங்க. அவ்வளோதான். நீங்கள் எங்களோட மோத சொல்லுங்கள், யாரையாவது தூய உள்ளத்தோடு வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டோம் சொல்லிட்டு வந்து என்னை மோதி வென்று காட்ட சொல்லுங்கள். வாக்குக்கு காசு கொடுக்கலைன்னா எனக்கு வாக்கு செலுத்த வேண்டிய தேவை தான் என் மக்களுக்கு இருக்குது. இவங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய தேவை இல்லை. ஏன்னா அவங்க வந்து செய்வோம்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வந்தபோது ஏன் செய்யலைன்னா வாயை முடிக்கிறாங்க. அதனால இது காசு ஒரு வாக்குக்கு 2000, 3000, 5000, 4000 கொடுத்து பறிக்கிறதை தவிர இவங்களுக்கு என்ன என்ன செல்வாக்கு இருக்குது? 1 கோடி தொண்டர்களை வைத்திருக்கிறோம், 1.5 கோடி தொண்டர்களை வைத்து அப்போ ஏன் கூட்டத்துக்கு காசு கொடுத்து குச்சி வரீங்க? குவார்டர் பிரியாணி ஏன் கொடுக்குறீங்க? அப்புறம் ஏன் ஓட்டு காசு கொடுக்குறீங்க? 1.5 கோடி தொண்டன் போட்டாலே வென்றலாமே. சும்மா பெருமைக்கு இப்போ எருமையை மேய்க்கிற மாதிரி பேசிட்டு இருக்க வேண்டியதான்.
ஒவ்வொரு கட்சியிலுமே சார் இல்ல, நீங்க தனி கட்சியே தொடர்ந்து போனா எத்தனை ஆண்டுகள் அந்த இலக்கை அடைவதற்கு காலதாமதம் ஏற்படும் சார்?
நாங்கள் அதை கவலையே படலையே. நீங்கள் எனக்காக இவ்வளோ அக்கறைப்படுறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அது அப்படி இல்லை, இது ஒரு தனித்த பேராற்றலாக நாங்கள் வரணும்னு நினைக்கிறோம். என் முன்னோர்கள் எனக்கு கற்பித்து கொடுத்த பாடம் எனக்கு அப்படியே அந்த தடம் இருக்குது அப்படியே. எங்கள் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்தபோது பெருத்த நம்பிக்கையாக பார்க்கப்பட்டது. அவங்க இந்த கட்சிகளோடு இணைஞ்சதுனால இன்னைக்கு வந்து அது விமர்சிக்கப்படுது. எங்கள் அண்ணன் திருமா அப்படி தான், அண்ணன் வைகோ அப்படி தான். இவங்க எல்லாரும் நம்பிக்கை வரும்போது வரும்போது மாற்றுன்னு சொல்கிறோம். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி எழுப்புறேன், மாற்று எதிலிருந்து மாற்று? எந்த கட்சி ஆட்சிகளிலிருந்து மாற்று அரசியல்? இந்த கட்சி இந்த கட்சிகளின் ஆட்சியிலிருந்து தான் மாற்று தேவைப்படுது. அப்போ வந்தவங்களாம் இவங்களோடவே சேர்ந்துட்டா அது மாற்றா இருக்குது, அது பெருத்த ஏமாற்றா இருக்கும். அந்த தவறை நான் செய்ய தயாராக இல்லை. ஏன்னா எங்கள் ஐயா ம.பொ.சி செஞ்சதை, எங்கள் ஐயா சீப்பா ஆதித்தனார் செஞ்சதை அவங்க பேரங்க நாங்கள் செய்ய தயாராக இல்லை. தனிச்சு தான் போட்டி, போட்டால் போடுங்க, போடலைன்னா போங்க. எனக்கு அதை பற்றி இல்லை. என்னோட வெற்றி தோல்வி என்னது இல்லை, மக்களோடது. அதான் அவங்க என்னைக்கு நம்பிக்கை வருதோ அன்னைக்கு வாக்கு தரட்டும். நீங்கள் வேணால் பாருங்கள், நாங்கள் மெதுவாக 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 வளர்ந்து வரோம். மார்ட்டின் லூதர் கிங் சொன்னதான், ஏன்டா மொத்த படிக்கட்டையும் பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கிற, நம்பிக்கையோடு முதல் படியில் ஒரு அடி எடுத்து வைடான்னு வச்சிக்கிட்டு இருக்கோம், வருவோம். நான் அடுத்த தலைமுறைக்கு மரம் நட்டு வைக்கிறேன். யாரோ நட்டு வச்ச மரத்தில் எனக்கு ஒரு பழம் விழும்னு பார்த்துக்கிட்டு நான் இல்லை, காத்துக்கிட்டு இல்லை. வரும், பார்ப்போம்.
நம்ம தேசத்துக்கான அரசியல் பேசிட்டு இருந்த சீமான் அண்ணன் இப்ப கொஞ்ச நாட்களா மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி சினிமாக்காரங்களை பத்தி பேசி விமர்சனம் பேசி வாக்குகள் சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாரா?
இப்படி இல்லை, சினிமாவை விட சிறந்த அரசியல் ஒன்றும் இல்லை. சினிமாவும் இருக்குது, தமிழ் தேசிய இனத்துக்கு கலையும் இருக்குல்ல. நீங்கள் ஏன் சினிமான்னு பார்க்குறீங்க?
இல்ல, அதிகபட்ச மேடைகள்ல இப்ப அவரே பேசுற மாதிரி இருக்கு.
அப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா முதலமைச்சராக்கிட்டு எது
அதிகபட்ச மேடைகளை இப்ப சினிமாக்காரங்களை பத்தி நீங்க அதிகமா பேசுற மாதிரி இருக்கு.
அப்படிலாம் இல்லை. சினிமாவில் பால் ஊற்றுறது கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் அதிகமாக பேசுகிறதுன்னா நான் பேசாமல் யார் பேசுவேன்? நீங்கள் பேசுவீங்களா? நீங்கள் பேசுவீங்களா? நான் தானே பேசணும். ஊற்றுறவன் என் அண்ணன் தம்பி, விழுந்து சாகிறவன் அண்ணன் தம்பி, அவமானம் கூனி குறுகிறது நான். அப்போ நான் தானே சொல்லுவேன் அது செய்யக்கூடாது, அதை அனுமதிக்காதீங்கன்னு. அப்போ அது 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 பேசத்தானே ராஜா ஆகணும்.
இல்ல, தனிப்பட்ட நடிகர்கள் பற்றி விமர்சனங்களும் அதிகமா வருது இப்ப.
தனிப்பட்ட நடிகர்கள் தனிப்பட்ட முறையில் இல்லாமல் பொது பிரச்சனைக்கு வரும்போது பேசத்தானே வேண்டியது இருக்குது, பேசத்தானே வேண்டியது இருக்குது ராஜா, வேண்டியது இருக்குதுல்ல. அப்போ அதை பேசாமல் என்ன பண்ண முடியும்? சினிமா வந்து பெரும்பங்கு ஆற்றுது தமிழக அரசியலில், தமிழர் வாழ்வியலில். அதை சரி செய்யணும்ல, அதை பேசாமல் என்ன பண்ண முடியும்? இப்படி தான் எங்கள் வந்தவங்களாம் சினிமா ஒரு சாக்கடை, சினிமா ஒரு குப்பைன்னா சாக்கடைகளை உருண்டை நாயும் பண்ணி நாடாண்டுட்டு போயிடுச்சு. இப்படி தான் பேசுனா. சினிமா வந்து ஒரு ஊடகம் மட்டும் இல்லை, அது வந்து அறிவியலின் அழகான குழந்தை, அது வலிமை மிக்க ஒரு ஆயுதம், அது ஒரு கருவி. அதை எடுக்கணும். அதை விட்டுட்டு சும்மா அங்கே போயிட்டு நீ ஏன் அதை நினைக்கிற? பரியேறும் பெருமாள்னு ஒரு படம் வருது, நீ மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு படம் வருது, அந்த மாதிரி படங்களை பாராட்டி கொண்டாடிட்டு போ. அதுதானே, அதை அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கணும்னு எனக்கு என்ன நேர்த்தி கடனா?
இல்ல, அப்படி பார்த்தா வாழ்த்துகளுக்கு அப்புறம் இவ்வளவு இடைவெளி விட்டு நீங்க இன்னொரு படம் பண்ண காரணம் என்ன? அது
எங்கே பண்ணுற? இனிமேல் தானே பண்ணணும்.
இவ்வளவு இடைவெளி வந்தது காரணம் என்ன?
இவ்வளவு இடைவேளை நீங்க விட்டுருக்கீங்களே அப்படி, நல்ல ஆயுதத்தை பயன்படுத்தாம இருக்கீங்களே
அது விற்றுக்கிறதுக்கு காரணம் வந்து
பயன்படுத்தாம இருக்கிறது காரணம்.
அப்படிங்கிறாங்க.
பயன்படுத்தாத காரணம் வந்து நேரமின்மை முதல் காரணம். ரெண்டாவது எல்லாருமே நடிக்க பயந்தாங்க என்னோட சேர, வருமான வரி சோதனையை போட்டுருவாங்கன்ட்டு. அதான் சத்திய உண்மை.
vijay அவர்களும் பயந்தாரா? அந்த கோபம் தான் உங்களுக்கா?
அது அவர்கிட்ட போய் நீங்கள் கேளுங்க. அது வந்து பயந்தாங்க. ரெண்டாவது தயாரிப்பாளர்கள் பயந்தாங்க, திரையரங்கு கொடுக்க மாட்டாங்கன்னு பயந்தாங்க. நிறைய நடிகர்கள் இப்போ பயத்தில் விலகிக்கிட்டாங்க. எனக்கும் நேரம் இல்லை. இப்போ நான் படம் எடுத்தே தீரணும். ஏன்னா சரி பார்க்குறவங்களாம் வந்து ஏப்பா அந்த தம்பி மாதிரி ஒரு படத்தை எடுத்து விடப்பா, ஏப்பா நடிக்கிறதை நிப்பாட்டி, இந்த மாயாண்டி குடும்பத்தில் நல்லா தானேப்பா நடிச்சிருந்தானே, கரும நடிச்சு தான் தொலைப்பமேன்ட்டு தான்
ஆனா பொருளாதார அடிப்படையான இடஒதுக்கீடால ஏற்கனவே இடஒதுக்கீடு பயன்படுறவங்க எதுக்கு யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லைன்னு மோடி அவர்கள் பேசியிருக்காங்க.
அவர் கொண்டு நான் ஒன்று கேட்குறேன், இது எப்படி நீங்கள் அவர் கொண்டு வந்தது ஆமாம் பாதிப்பு ஏற்படும்னு சொல்லுவாரா?
தமிழ்நாட்டில தான் கண்மூடித்தனமா எதுக்குறாங்கன்னு சொல்றாங்க.
பண மதிப்பிழப்பால் கூட தான் யாருக்கும் பாதிப்பு இல்லை, சிஎஸ்டியா கூட தான் யாருக்கும் பாதிப்பு இல்லை. சொல்லுங்க, யாருக்கும் பாதிப்பு கிடையாது.
பாதிப்பு இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் கண்மூடித்தனமா எதுக்குறாங்க?
முதல்ல இடஒதுக்கீடு எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு என்னோட யார் விவாதிக்க வர்றது? யாராவது கூப்பிடுங்க, அது குறித்து விவாதத்துக்கு என்னை கூப்பிடுங்க. இடஒதுக்கீடு எது கொண்டு வரப்பட்டது? ஏழையை உயர்த்துவதற்கு கொண்டு வரப்பட்டதில்லை. பொருளாதார மேம்பாட்டிற்கு, வறுமை ஒழிப்பிற்கும் இடஒதுக்கீடு சம்மந்தம் இல்லை. பல மணி நேரங்கள் விவாதிக்கப்பட்டுருச்சு. எந்த சாதியை காட்டி அவனுக்கு அரசியல் அதிகாரம், அதிகார பங்கீடு, கல்வி, வேலைவாய்ப்பில் வாய்ப்பு மறுக்கப்படுதோ அதே சாதியின் அடிப்படையில் அந்த உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. நீ அதை புரிஞ்சுக்கணும்ல. கீழே கிடக்கிறவனை தூக்கி விட கொண்டு வந்தது, ஏறி மறுபடியும் மிதிக்க கொண்டு வரல.
இப்ப பொருளாதார ரீதியா கீழே கிடக்கிறவங்களுக்கு பொருளாதார ரீதியில இன்னும் கீழ்த்தன்மை கீழேயே வந்து மேம்படுத்துறதுக்கான திட்டங்கள்.
எது சரி ராஜா, கொண்டு வா ராஜா. அவர் உயர்ந்த சாதியினர், முன்னேறிய வகுப்பினர், அவர் தான் முன்னேறிட்டாரு. அப்புறம் எதுக்கு ராஜா இடஒதுக்கீடு?
அவர்களிலும் பொருளாதார ரீதியாக.
எதுல முன்னேறினார் தம்பி? அர்த்தமற்றது அந்த அதே செயலே அர்த்தமற்றது. ஒருத்தன் கல்வியில், வேலை வாய்ப்பில், பொருளாதாரத்தில் மேம்பட்டு முன்னேறினா தான் முன்னேறினது. அது இல்லைங்கிறீல. அப்புறம் சாதியில் முன்னேறினான்னு இதை வச்சு சாதி முன்னேறுமா? அவர் என்ன உயர்ந்த சாதி, நான் என்ன தாழ்ந்த சாதி? ஒரு தேசம், தேசத்தின் குடிகளை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பார்ப்பது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய இழிவு. இதை சகித்துக்கிற சொல்ற ஒரு காலம் வரும், அப்போவாது சாதி ஏற்றத்தாழ்வற்ற சமநிலை சமூகம் உருவாகுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது, ஒரு கனவு இருந்தது. அதுவே தகர்ந்து போச்சுல. சாதிய ஆதிக்கத்தை மேலாதிக்கத்திலிருந்து அது பாதிக்கப்பட்டு கிடக்கிற மக்கள் மீளெழுச்சி கொள்வதற்கு, மேலே வருவதற்கு தான் இந்த இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. நீ அப்படியே நீ உயர்ந்த சாதியாக வேறு உனக்கு பொருளாதார ஒதுக்கினா அவன் என்ன நான் மறுபடியும் ரெண்டு கொம்பை வச்சு குத்திட்டே இருப்பான், நாங்கள்லாம் யார் தெரியுமில்ல அப்படின்னு. அப்புறம் தம்பி, நான் ஏழைங்கிறதுக்காக இந்த தெருவில் என்னை நடக்கூடாதுன்னு சொல்லலை, நான் இழி சாதி தாழ்ந்தவங்கிறதுக்காக நடக்கக்கூடாதுன்னு சொன்னான். அதை போக்குறதுக்கு தான் இடஒதுக்கீடு. அது தெரியாமல் நீங்கள் ஆனால் அது பொருளாதாரத்தில் என்ன பொருளாதாரம்? சாதி, நான் வந்து ஒரு தாழ்ந்த சாதி, நான் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் என் சாதியை மாறலையே. ஆனால் பொருளாதார அளவுகோல் அப்படி இல்லையே. 80 லட்ச ரூபா ஆண்டு வருமானம் நான் சம்பாரிச்சாலும் 8 லட்ச ரூபாய் நாம் காட்டிட முடியும், சான்றிதழை பெற்ற முடியும். 8 லட்ச ரூபான்னு ஏமாற்றி காட்டிட முடியும். அப்படிப்பட்ட நேர்மையாக நாடுது. 8 கோடி சம்பாரிச்சாலும் 8 லட்சம் தாங்க எனக்குன்னு காட்டிட முடியும். முடியுமா முடியாத சொல்லுங்க. அப்புறம் அதனால அது நான் வலியோடு நின்று பாருங்க, அப்போ நாங்கள் கத்துறது ஏன்னு தெரியும். பொருளாதார இடஒதுக்கீடு கொடுங்க, வேணான்னு சொல்லல. ஒன்று செய்யுங்க, ஒரே நாளில் பணம் செல்லாதுனது மாதிரி ஒரே நாளில் இந்தியாவில் சாதி இல்லை முடிச்சிருங்க. எல்லாம் சமநிலை சமூகம், சமூக விடுதலை அடைஞ்சிருச்சு, சாதியே இல்லைடா போடா, எந்த குளத்துலையும் எவனும் குளிக்கலாம், எந்த கோயிலுக்கும் எவனும் போகலாம் சொல்லுங்க. எல்லாருக்கும் ஏழை பணக்காரன் கணக்கெடுத்து பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுங்க. போற்றுறோம், பாராட்டுறோம், பாராட்டு கூட்டம் நடத்துகிறோம். அதை விட்டுட்டு இதெல்லாம் இது எப்படி?
Today Cinema வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.